கரூரில் விஜய் கூட்ட நெரிசலில் பலியானவர்களின் உறவினர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் ஏழைகள் என்றும் ஈடு செய்ய முடியாத அவர்களது இழப்பு வேதனை அளிப்பதாகவும் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்ததையும் அவர்கள் கூறிய தகவல்களையும் பிரதமர் மோடி உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரிடம் தெரியப்படுத்த இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார் அந்த நம்பரும் குடிக்கிட்டே வருது அதை தவிர அந்த சம்பவத்தில் அடிப்பட்டவங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்க இப்படியாக செய்தி வந்துட்டு இருந்தது சோசியல் மீடியா மூலமா மாண்புமிகு பிரதமர் ஐயாவும் இல்ல ஹோம் இதர அமைச்சர்களோ எல்லாரும் கூட இரங்கலை தெரிவிச்சோம் ஆனா நேத்திக்கு இரவு பிரதமர் இருவரும் டாக்டர் முருகன் அவர்களையும் என்னையும் பர்சனலா நீங்க போய் உயிரிழந்தவங்களுடைய குடும்பங்களை சந்திச்சு அவங்களுக்கு ஆறுதல் கூறுறோம் அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறவங்களையும் பார்த்து அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் எப்படி நடந்துட்டு இருக்கு என்னன்றதையும் விசாரிக்கவும் உடனடியாக தாம் வர விரும்புற விரும்புற நிலை இருந்தாலும் வரக்கூடிய சூழ்நிலை இல்லாத காரணத்தினால எங்க ரெண்டு பேரையும் பிரதமர் ஐயா அனுப்பி வச்சாங்க அதே அவருடைய ராத்திரி அவர் சொன்ன அட்வைஸ்க்கு இனி காலையிலே நாங்க டெல்லியில இருந்து கிளம்பி கோயம்புத்தூர் வந்து இறங்கி டைரக்டா இங்க வந்தோம் கலெக்டர் ஐயா எங்களை சம்பவம் நடந்த இடத்தையும் காமிச்சாரு அதை தவிர ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடியவங்க அடிபட்டவங்க மூச்சு விட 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 முடியாம திணறி ஒரு பதட்ட நிலையில அதோட இல்லாம அவங்க உடம்புலாம் அடிபட்டு அவங்க அவங்க உயிர் தப்பிக்கிறதுக்கு மிதிச்சிட்டு ஓடின அந்த சந்தர்ப்பத்தில் உடம்பெல்லாம் காயம்பட்ட பெண் ஆண் எல்லாரும் அங்க ஹாஸ்பிட்டல்ல அவங்களையும் ஒருத்தர ஒருத்தரா போய் பேசி அவங்க இந்த செய்தியை சொல்லி அதற்கு பெண் இழந்தவங்களுடைய குடும்பங்களை சில பேரை போய் பார்க்க முடிஞ்சது அங்க எங்களால வார்த்தையில அவங்களுடைய துக்கத்தை வர்ணிக்க முடியாத நிலைமை அவங்க பேசுறத கேட்டாலே எனக்கு வயரெல்லாம் கலங்குற நிலைமையில அங்க நின்றுட்டு இருந்தேன் தவிர என்னால பேச கூட முடியல அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியல ஏழு வயது மகனை இழந்த தாய் மனைவியை இழந்த ஒரு அறுபது வயசு இருக்கக்கூடிய ஒரு பெரியவர் அதே மாதிரி தன்னுடைய அண்ணனை இழந்த ஒரு பெண் தன் மகனை இழந்த தாய் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இப்படியாக ஏழை குடும்பங்கள் பெருவாரியாக எல்லாருமே ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க அவங்க கதறி அழறத கேட்டா நம்மளால பதில் சொல்ல முடியல அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியல அவங்க கைய பிடிச்சிட்டு அமைதியா அவங்க சொல்றத அந்த பதட்டத்தோட அவங்க சொல்றதுதான் கேட்க வேண்டியது நிலைமை ஆனாலும் பிரதமர் ஐயா சொன்ன விஷயத்த அவங்களுக்கு கன்வே பண்ணிட்டு அங்கிருந்து வெளிய வர வேண்டிய நிலைமை ஒவ்வொரு வீட்டிலும் எங்கேயும் நிகழக்கூடாது ரொம்ப பரிதாபமான நிலைமை அங்க வாய் வார்த்தைக்கு இடம் இல்லை அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு துக்கம் அவங்க சொன்னது அவங்க அவங்களால ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டே அவங்களால மூச்சு மூச்சு விட முடியாத அந்த நிலைமையிலையும் அவங்க பேசினது இது எல்லாத்தையும் கூட நான் பிரதமரையாக்கும் மாண்புமிகு ஹோம் மினிஸ்டர் அவர்களுக்கும் இன்னைக்கு போய் சேர்ந்துட்டு சொல்லலான்னு இருக்கிறேன் இந்த இந்த பிசிட் பியோர்லி அடிபட்டங்களையும் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தையும் பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம் இதில் வேற ரகமான வேற ஒரு விஷயமும் இதில் இல்லை பியூர்லி நம்ம நாட்டில் நம்ம நாட்டு மக்கள் ஒரு ஆர்வத்தோட ஒரு பப்ளிக் ஏரியாவுக்கு வரும்போது நடக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு சம்பவம் அதனால வரக்கூடிய நிகழ்வுகள் அதனால வரக்கூடிய குடும்பங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் இதெல்லாம் தான் மனசை உருக்குது இதுதான் என்னால இப்ப கொடுக்க முடிய முடிஞ்ச ரிப்போர்ட் ஹாஸ்பிட்டல்ல டாக்டர்ஸும் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் சரியா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பேஷன்ஸும் சேர்ந்த அன்னைக்கு விட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல நிலைமை அப்படின்னு அதுல சில பேர் மேஸ்திரிய வேலை பார்க்கக்கூடியவங்க மேஸ்திரின்னா பில்டிங் கான்ட்ராக்ட்ல வேலை பார்க்கக்கூடிய சிமெண்ட் செங்கலோட பணி வேலை செய்யக்கூடியவங்க கை விரல் ரெண்டும் பிராக்சர் ஆயிருக்குது அவங்களுக்கு டெய்லியும் அவங்களுடைய ஊதியம் இல்லாம கஷ்டப்படுறாங்க குடும்பம் இப்படி எல்லாம் ஒவ்வொருத்தரோட விஷயமும் வந்துட்டு இருந்தது நேஷனல் ரிலீஃப் குடும்பங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாயும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி வைத்தியம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக அவங்க அக்கௌண்ட்டுக்கே பணம் அனுப்பக்கூடிய அந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருந்தாங்க அங்க ஒவ்வொரு பேஷண்ட்டையும் கேட்டு அவங்க அக்கௌண்ட் வந்திருக்கா நீங்க பாத்துருக்கீங்களா இல்ல தான் கவனிக்கணுமா அதை பத்தி எப்படின்னு அதோடு இல்லாம கலெக்டர் ஐயாவையும் கேட்ட உங்களுக்கு அதை பத்தி ஏதாவது செய்தி தெரியுமான்னு டிபிடி பத்தி அப்போ அங்க அவருக்கு செய்தி இல்லைன்னாலும் இப்ப சொல்றாங்க இந்த மாதிரி இனி காலையில தான் இமெயில் மூலமாக ரிக்வெஸ்ட் வந்திருக்குது இந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட அக்கவுண்ட் நம்பரையும் விவரமும் கேட்டு அனுப்பியிருக்காங்க நான் அதை இன்னைக்கு ராத்திரிக்குள்ள அனுப்பிடலான்னு இருக்கிறேன் கலெக்டரையே சொல்றாரு நீங்களும் அவர்கிட்ட பேசிக்கலாம் அதை பத்தி சோ நான் உடனடியா போய் அந்த ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் அந்த பணம் டிபிடி மூலமா போய் சேருதான்னு பார்க்க வேண்டியது நெக்ஸ்ட் ரெண்டு நாள்ல நான் கவனிக்க வேண்டிய விஷயம் இப்போதைக்கு இது என் தரப்புல இருந்து